இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்துட்டிங்கன்னா எப்பவும் மாதிரி உள்ளது கிடையாது. நான் ஒரு கோவில் கும்பாபிஷேகத்துக்கு போகிறேன். ரொம்ப ஃபேமஸான ஒரு கோவில், அதுதான் எங்கள் குலதெய்வ கோயில். இந்த கோவிலில் வந்து பார்த்துட்டிங்கன்னா பயங்கரமான கூட்டம் வந்துருக்கும். தனித்துவமான ஒரு கோவில், ஒரு ஃபேமஸான ஒரு கோவில். இந்த கோவில் கும்பாபிஷேகத்துக்கு காலைல போயிட்டு சாயங்காலம் 5:30க்கு வந்தேன். அதுக்கு இடைப்பட்ட காலகட்டத்தில் பல விஷயங்கள் நடந்தது. அதை பற்றி உங்கள்கிட்ட வந்து ஷேர் பண்ண போகிறேன். அதை தாண்டி இந்த கோவிலை பற்றி இன்ட்ரெஸ்டிங்கான பல விஷயங்களையும் சொல்ல போகிறேன். சரி வாங்க, அதை ஃபஸ்ட்லேருந்து பார்க்க ஆரம்பிச்சிருமா? எல்லாருக்கும் வணக்கம், நான் தான் பாலாஜி பேசுகிறேன். முதல்ல இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, பட்டுக்கோட்டை உங்களுக்கு எல்லாருக்கும் வந்து தெரியும். அந்த பட்டுக்கோட்டையிலேருந்து ஒரு 12-13 கிலோமீட்டருங்க. அவ்வளோ தூரத்தில் பரக்கலக்கோட்டையில் இந்த கோவில் இருக்குது. இந்த கோவிலோட பேர் வந்து பார்த்துட்டிங்கன்னா பொது ஆவுடையார் கோவில் அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லாட்டி மத்திய புரீஸ்வரர் ஆலயம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கோவில் வந்து பார்த்துட்டிங்கன்னா உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப ஃபேமஸான கோவில். இந்த சுற்று வட்டாரத்தில் அந்த அளவுக்கு வந்து கூட்டம் கூடும். இந்த கோவில் வந்து மற்ற கோவிலுக்கு போகிறோன்னா என்ன பண்ணுவீங்க? காலையில் எந்திரிச்சிட்டு சாமி கும்பிட்றதுக்காக கோவிலுக்கு போவீங்க, இல்லாட்டி சாயங்காலம் வந்து போவீங்க. ஆனால் இந்த கோவில் வந்து நீங்கள் பகலில் போனீங்கன்னா அங்கே வந்து நடை வந்து திறந்துருக்காது. வேணால் போயிட்டு சாமி கும்பிட்டு வரலாம், பட் அங்கே வந்து நடை திறந்துருக்காது, சாமியை வந்து பார்க்க முடியாது. இது எப்போ தான் திறந்துருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா திங்கக்கிழமை மட்டும்தான் வந்து திறந்துருக்கும். திங்கக்கிழமையும் நைட்டு 12 மணிக்கு தான் வந்து திறக்கும். நைட்டு 12 மணிக்கு திறக்கிறது வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு 3 மணி வரைக்குங்க, அதிகபட்சம் 3 மணி வரைக்கும் திறந்துருப்பாங்க. அந்த 3 மணி நேரத்துக்குள்ளே நம்ம வந்து சாமியை பார்க்கலாம். அதுக்கப்புறம் சாத்திடுவாங்க. இது திங்கக்கிழமை மட்டும்தான் நடக்கும். அந்த திங்கக்கிழமை 12 மணிக்கு யாராக இருப்பாரா, கூட்டம் அவ்வளோ இருக்காது அப்படின்னு சொல்லுவீங்க. ஆனால் அவ்வளோ கூட்டம் வந்து வருங்க அந்த கோவிலுக்கு. ஏன்னா எங்கள் குலதெய்வ கோயில் எங்களுக்கு மட்டும் கிடையாது, நிறையா பேருக்கு வந்து குலதெய்வ கோயில். அது மட்டும் இல்லாமல் வாரம் வாரம் வந்தால் நல்லது நடக்கும் அப்படின்ட்டு பல பேர் வந்து வருவாங்க. அந்த அளவுக்கு வந்து திங்கக்கிழமை மட்டும் அவ்வளோ கூட்டம் வந்து கூடும். 12 மணிக்கு சாமி கும்பிடும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா என்னடா இவ்வளோ பேர் சாமி கும்பிட்றீங்க அப்படின்னு நீங்கள் பார்ப்பீங்க. இப்படி அந்த சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு ஒரு 3 மணிக்கு வந்து எல்லோரும் வந்து கிளம்புவாங்க. இல்லாட்டி பைக்கில் வரவங்கெல்லாம் வந்து ஈஸியாக வந்து கிளம்பிடுவாங்க. அப்படி 3 மணிக்கு தான் வந்து ஃபஸ்ட்டு பஸ் இருக்குது. இப்படியே அந்த பஸ்ஸுக்கு போகிறீங்கன்னு வைங்களேன், விடிய காலம் 3 மணிக்கு அவ்வளோ கூட்டம் இருக்குங்க. பஸ் ஸ்டாண்டு போய் பார்த்தீங்கன்னா இதில் எப்படா உட்காந்துட்டு போகிறது அப்படின்ட்டு இருக்கும். அதனால் எல்லோரும் என்ன பண்ணுவோன்னா அதுக்கு மொதல் ஸ்டாப் நடந்து போயிடுறது. அங்கே மொதல் ஸ்டாப்பில் போனால் கொஞ்சம் கூட்டம் வந்துருக்கும். சரி இங்கேயே என்ன உட்கார முடியாது அப்படின்னா அடுத்த ஸ்டாப் வந்து நடந்து போகிறது. அந்த ஸ்டாப் போனால் அங்கேயும் கூட்டம் வந்துருக்கும். இப்படி 3 ஸ்டாப்பு நடந்து போய் அங்கே உட்காந்துட்டு வந்துட வேண்டியது. இப்படி இது விடிய காலம் ஒரு 3 மணிக்கு வந்து பஸ் வந்து வரும். அடுத்தடுத்த பஸ்லாம் ரொம்ப லேட்டாக தான் வரும். ஏன்னா விடிய காலம் வேலைனா வீட்டுக்கு போயிட்டால் அடுத்தடுத்த வேலைகளை வந்து பார்க்கலாம்ல. அதனால நைட்டு கிளம்பி விடிய காலம் வந்து வீட்டுக்கு போயிடுறது திங்கக்கிழமை மட்டும். இப்படி ரெகுலராக போகிறவங்க, ரொம்ப ரெகுலராக வார வாரம் தொடர்ந்து போகிறவங்களாம் ஏகப்பட்ட பேர் வந்து இருப்பாங்க. இப்படி முன்னாடி முன்னாடி ஸ்டாப் நடந்து போய் இப்படி ஏறி போவாங்க. ஆனால் அந்த நேரத்தில் வந்து பஸ்ஸெல்லாம் வந்து எக்ஸ்டெண்ட்லாம் பண்ணி விட மாட்டாங்க. திருவிழான்னு ஒன்று நடக்குங்க. திருவிழான்னா என்னென்னா இங்கே வந்து ஒரு நாள் திருவிழா தான் நீங்கள் கேள்விப்படுவீங்க. ஆனால் 4 நாள் திருவிழா நடக்கும். அதுதான் சோமார திருவிழான்னு சொல்லுவாங்க.
கார்த்திகை திங்கக்கிழமை மட்டும் 4 வாரம் கார்த்திகை திங்கக்கிழமை மட்டும் அந்த திருவிழா வந்து நடக்குங்க. அப்போ எல்லாம் அந்த அளவுக்கு வந்து கூட்டம் இருக்கும். பஸ்ஸு வந்து அந்த அளவுக்கு வந்து கிடக்குங்க. நீங்கள் வந்து கார்த்திகை மாதத்தில் திங்கக்கிழமை வந்து பாருங்கள், அந்த கோவிலை நீங்கள் கூட்டத்தை பார்ப்பீங்க. அந்த அளவுக்கு கூட்டத்தை எப்படா இங்கே இவ்வளோ கூட்டம் கூடுது அப்படின்னு அந்த அளவுக்கு பஸ்ஸே வந்து கொண்டாந்து வந்து கிடக்கும். கடையெல்லாம் ஏகப்பட்ட தூரத்துக்கு வந்து கடை இருக்கும், அவ்வளோ கடை இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சாமிக்கு நேர்த்தி கடனா வந்து இந்த நெல் பலாப்பழத்துலேருந்து ஆரம்பித்து பல விஷயங்கள், கோழிலேருந்து எல்லாம் வந்து கொண்டாந்து அங்கே கொடுப்பாங்க. நீங்கள் அவ்வளோ வந்து பார்க்க முடியும். எள் பயிறு அப்படின்னு பல விஷயங்களுங்க. அதெல்லாம் நீங்கள் வந்து பார்த்தா தான் வந்து தெரியும். அந்த அளவுக்கு வந்து கூட்டம் கூடும். இங்கே திருவிழா அப்படின்னா கார்த்திகையில் 4 திங்கக்கிழமையும் தாங்க திருவிழா. அது மட்டும் இல்லாமல் வார வாரம் திங்கக்கிழமை நைட்டு வந்து நட திறக்கும். எப்போவுமே நைட்டு மட்டும்தான். ஆனால் இந்த வருஷத்துலேயே பகலில் திறக்காதான்னு கேட்டிங்கன்னா தை பொங்கல் இருக்குல்ல, அப்போ மட்டும்தான் வருஷத்துலேயே ஒரு நாள் பகலில் திறக்கும். அந்த பகலில் திறக்கிறது காலையில் திறந்து சாயங்காலம் வந்து அதை சாத்துவாங்க. இப்படி அப்போ போனால் மட்டும்தான் பகலில் வந்து தரிசனம் பண்ண முடியும். மற்ற எல்லா நாளும் நைட்டு திங்கக்கிழமை மட்டும்தான். எப்படிப்பட்ட ஒரு விஷயம்னு யோசிச்சு பாருங்களேன். எத்தனை பேருக்கு இது தெரியும் அப்படின்னு தெரியல. பட் இங்கே உள்ள சுற்று வட்டாரத்தில் ரொம்ப ரொம்ப ஃபேமஸான கோவில். அந்தளவுக்கு வந்து மக்கள் வந்து கூடுவாங்க. எங்கள் குலதெய்வ கோயில் நான் எப்போயாவது வந்து திங்கக்கிழமை வந்து போயிட்டு வருவேன். சரி, இப்போ வந்து கும்பாபிஷேகம் அப்படின்னு ஒன்று சொன்னாங்க. சரி ஓகே, போன வாட்டி ஒரு கும்பாபிஷேகம் நடந்ததுங்க. கும்பாபிஷேகம்னா 12 வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கணும்னு எல்லாருக்கும் தெரியும். போன வாட்டி நடந்தப்போ சின்ன பிள்ளையாக இருந்தால் கூட்டுட்டு வந்து போயிருந்தாங்க. பட் இந்த வாட்டி நம்ம போயே ஆகணும் அப்படின்ட்டு அங்கே போயாச்சு. அதெல்லாம் 2 மாதத்துக்கு முன்னாடியே டேட்லாம் வச்சுட்டாங்க. ஏன்னா எல்லோரும் வரணும்ல, அதுக்காக வந்து டேட்டெல்லாம் வச்சுட்டாங்க. அங்கே போனால் சரியான கூட்டங்க. இங்கே பஸ்ஸில் போகிற கதையே கேட்டிங்கன்னா இங்கேருந்து ஒரு 40 கிலோமீட்டர் இருக்குங்க எங்கள் ஊர்லேருந்து. அப்படி அந்த பஸ்ஸில் உக்காந்தாச்சு. அது வந்து ராமேஸ்வரம் எக்ஸ்பிரஸ் வண்டி. அந்த வண்டியில் உட்காந்தா சரி கூட்டம்லாம் இருக்காது, கோயில்கிட்ட போய் இறங்கிடலான்னு பார்த்தா அட்டி ஏறுறாங்க, நெரிச்சிக்கிட்டு போகுது. அது எக்ஸ்பிரஸ் மாதிரியே தெரில, தொங்கிக்கிட்டு வந்து போகிறாங்க. அந்த பஸ்ஸு 7:30க்கு காலையில் எடுத்தது கிட்டத்தட்ட ஒரு 9 மணி இல்லை 8:55 இருக்குங்க. அப்போ தான் வந்து கொண்டு விட்டாங்க. 9 to 10:30 தான் வந்து கும்பாபிஷேகம். இப்போ இது நடந்ததுங்க, அந்த செப்டம்பர் 4ஆம் தேதி தான் கும்பாபிஷேகம். அப்படி அங்கே போய் இறங்கி அங்கே நடந்து போயாச்சு. ஒரு பக்கம் ஃபுல்லாக கூட்டம் வந்து ரொம்பிட்டு, இன்னொரு பக்கம் பெரிய இடம், எவ்வளோ பேர் வேணாலும் நிற்கலாம், அந்தளவுக்கு ஒரு பெரிய இடம் வந்து இருக்குது. அங்கே போய் நின்று ஃப்ரீயாக வந்து சரி கும்பாபிஷேகத்தை பார்ப்போம் நின்னாச்சு. அது மட்டும் இல்லாமல் கூட்டம் வந்து கூடிக்கிட்டே இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 10:15 அந்த மாதிரி டயத்தில் தான் கும்பாபிஷேகம் வந்து நடந்துச்சு. அப்போ ஒரு 9 கும்பம் இருக்குங்க. எப்போவும் வந்து அது மறைஞ்சு தான் இருக்கும். ஏன்னா ஆலமரம் வந்து பெருசாக இருக்கும். ஆலமரத்தை சுற்றி தான் அங்கே கோவிலே இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். அந்த ஆலமரம் வந்து மறைச்சிருந்துருக்குமா. இன்றைக்கி தான் வந்து தெளிவாகவே அந்த 9 கும்பத்தை வந்து பார்க்க முடிஞ்சுது. கும்பாபிஷேகம் வந்து சூப்பராக முடிஞ்சுது. ஏகப்பட்ட மக்கள் கூடியிருந்தாங்க. திருவிழான்னா இப்போ 4 வாரம் வந்து நடக்கும்னு சொன்னால் 4 வாரம் திங்கக்கிழமை கார்த்திகை. ஆனால் இது வந்து கும்பாபிஷேகம்னா ஒரு நாள் மட்டும்தானே. ஆனால் அந்த ஒரு நாள்லையும் எவ்வளோ கடைங்கிறீங்க, அந்தளவுக்கு வந்து கடை வந்துருந்தது. சரி ஓகே, கும்பாபிஷேகம் முடிஞ்சிச்சு. உள்ளே போய் சாமியை கும்பிட்றேன்னா அவ்வளோ ஈஸியான விஷயம் கிடையாது. ஏன்னா அந்தளவுக்கு கூட்டம் வந்துருந்துச்சு, அவ்வளோ போலீஸ் இருந்தாங்க. அப்படியே கொஞ்சம் நேரம் அங்கே உட்காந்துட்டு ஒரு 12, 12:30க்குள்ளே வந்து போய் சாமியையும் பார்த்தாச்சு. சரி ஓகே, இனிமேல் கிளம்புவோம் அப்படின்னு கிளம்பியாச்சுங்க. சாப்பிட்ல, காலையிலேருந்து சாப்பிட்ல, கும்பாபிஷேகம் பார்த்தாச்சு, சாப்பிட்ல. இப்படி பஸ் ஸ்டாண்டு போனால் எப்பவும் திங்கக்கிழமையே அவ்வளோ கூட்டம் இருக்கும். பஸ் எக்ஸ்ட்ரா விட மாட்டாங்க. அன்றைக்கி நாளும் பஸ்ஸை வந்து எக்ஸ்ட்ரா விட்டுருக்கலாம். சோமவார திருவிழா அப்போ வந்து பஸ் எக்ஸ்ட்ரா விடுவாங்க, கும்பாபிஷேகத்துக்கு வந்து விடலை. அங்கே போய் பார்த்தா பஸ் ஸ்டாண்டு சரியான கூட்டம். சரி எப்பவும் போல் முன்னாடி ஸ்டாப் நடந்து போகணும்னு முன்னாடி ஸ்டாப் நடந்து போயாச்சு. அங்கே போனால் அங்கே அதை விட கூட்டமாக இருக்குது. சரி அடுத்த ஸ்டாப் நடந்து போவோன்னு போயாச்சு. இப்படி போகும்போது இந்த பஸ் ஸ்டாண்டுக்கிட்டே ஒருத்தர் வந்து தென்னம்புள்ளையெல்லாம் வாங்கிட்டு நடந்து வந்து பொத்துன்னு விழுந்தார் பாருங்க, ட்ராப் ஆகிட்டு. அது மட்டும் இல்லாமல் அவர் எந்திரிச்சு வந்து ஓடி மறுபடியும் பஸ்ஸெல்லாம் ஏறினார். ஏன்னா அந்த பஸ்ஸை விட்டாருன்னா இன்னும் 1 மணி நேரம் கழிச்சு தான் வந்து பஸ் வரும். அதனால தான் அவர் உளுந்தும் ஏறி அப்படிலாம் வந்து போனார். அந்த பஸ்ஸை நாங்கள் வந்து விட்டுட்டோம். முதல் ஸ்டாப் அங்கே போனால் அங்கேயும் கூட்டமாக, சரி அடுத்த ஸ்டாப் நடந்து போனால் அங்கே போயாச்சு. எப்பவும் மூணாவது ஸ்டாப் தான் வந்து போகிறது. அங்கே போய் பார்த்தா அங்கேயும் கூட்டம் இருக்குது. ஆனால் அங்கே உள்ளவங்க சொல்கிறாங்க, எப்பா இந்த பட்டுக்கோட்டை வேதாரண்யம் பஸ்ஸு இங்கே நிற்காதுப்பா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் விடிய கால நேரத்தில் அங்கே நிற்கும். ஏன்னா அது விடிய காலம் இல்லை, நைட் நேரம் பகல் நேரம் நிற்காது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே, அடுத்த ஸ்டாப் நடந்து போமா இல்லாட்டி ரிட்டன் அங்கேயே அந்த Parakalakottai ஸ்டாப்புக்கே போவோமான்னு யோசிச்சா, சரி முன்னாடி எடுத்து வச்ச காலை பின்னாடி எடுத்து வைக்கக்கூடாது, அங்கே எப்படியும் கூட்டம் வந்துக்கிட்டு தான் இருக்கும், நம்ம முன்னாடி நடந்து போவோம் அப்படின்னு முன்னாடி நடந்து போயிட்டுருக்கோம். அங்கே போனால் ஒரு காலேஜ் ஸ்டாப் வருது. அங்கே போய் ஒருத்தர் உட்காந்துருக்காரு. அவர்கிட்ட கேட்டால் அவர் சொல்கிறாரு, எப்பா தம்பி இங்கே நிற்காது, நீங்கள் அங்கிட்டு போங்க அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்த ஸ்டாப் போனால் அங்கே ஒரு டீ கடை இருக்குது. அந்த டீ கடையில் வந்து பார்த்துட்டிங்கன்னா இது மாதிரி தண்ணியெல்லாம் குடிச்சிட்டு இங்கே பஸ்ஸு நிற்குமா அப்படின்னு கேட்டால், பஸ்ஸு இங்கே நிற்காது தம்பி, நீங்கள் இன்னொரு ஒரு ஸ்டாப் போங்க, அங்கே போனீங்கன்னா கண்டிப்பாக பஸ் நிற்கும், எல்லா பஸ்ஸும் நிற்கும் அப்படின்னு சொன்னார். சரி ஓகே, இவ்வளோ தூரம் நடந்துட்டோம், இவ்வளோ வந்துட்டு நம்ம பின்னாடிலாம் நடக்கக்கூடாது, இங்கேயும் நிற்கலாம் நான் சிக்கலாயிடுனா அடுத்த ஸ்டாப்பும் வந்து போகிறோம். அது ரொம்ப தூரம் கஷ்டமாக வாயினால் வந்து சொல்லலாம், அவ்வளோ நேரம் வந்து நடந்து வந்துருக்கோம். இப்படி அங்கேயும் போயாச்சு. அங்கே போனால் ஒரு பாட்டி இருந்தாங்க. இது மாதிரி பஸ்ஸு நிற்குமா அப்படின்னு கேட்டால், ஆ இங்கே பஸ்ஸு நிற்குங்க அப்படின்னு வந்து சொன்னாங்க. அப்போ சொன்னாங்க, எங்கேருந்து வரீங்கன்னா கோயிலேருந்து வரோன்னா, கோயிலேருந்து இவ்வளோ தூரம் நடந்தால் வந்தீங்க அப்படின்னு வந்து கேட்டாங்க. அப்படியே நின்றுட்டு ரொம்ப நேரம் ஆகிடுச்சு பஸ்ஸு. ஏன்னா 1 மணி நேரத்துக்கு ஒரு தடவை தான் அந்த பஸ்ஸு வந்து இருக்கும். பட்டுக்கோட்டை டு வேதாரண்யம் ரூட்டுங்க. இப்படி 1 மணி நேரத்துக்கு ஒரு தடவை பஸ் இருக்குமா? 1:05க்கு ஒரு பஸ்ஸு போய் வந்து பார்த்துட்டோம். மறுபடியும் 2:05 2:15க்கு இது மாதிரி தான் வந்து வரும். அது அந்த இடைப்பட்ட நேரத்தில் வந்து இவ்வளோ தூரம் வந்து நடந்து வந்தாச்சு. சரி ஓகே, கண்டிப்பாக நம்ம வந்து உட்காந்துட்டு தான் போகிறோம் அப்படின்னு வந்து ஒரு கான்ஃபிடென்ட்டில் இருக்கும். ஏன்னா இவ்வளோ தூரம் நடந்து வந்தாச்சுல்ல, அங்கே கோவில் கும்பாபிஷேக கூட்டம் தான் அவ்வளோ இருக்குது, முன்னாடி ஸ்டாப்லாம் நடந்து வந்திருக்கும். அதனால கவலைப்படாமல் நின்றுக்கிட்டு இருந்தால் பஸ் ஒன்று வருது. ஆனால் ட்விஸ்ட் என்னென்னா, அந்த பஸ்ஸு பட்டுக்கோட்டையிலேயே சும்மா கூட்டத்தை ரொப்பிக்கிட்டு வந்து வருது, எல்லாம் நின்றுக்கிட்டு வந்து வராங்க. அன்னைக்கு பார்த்து ஏதோ ஒரு ஸ்கூல்லேருந்து ஆஃப் டே வந்து லீவ் விட்ருக்காங்க, என்ன ரீசன் தெரில. அதனால அந்த பையில வந்து அப்படியே ஃபுல்லாக வந்து உட்காந்துட்டாங்க. சரி ஓகே எப்படி நின்றுக்கிட்டு தான் போகணும், இந்த பஸ்ஸை விட்டோன்னா இன்னும் ஒரு மணி நேரம் தான், இன்னும் ஒரு மணி நேரம் கழிச்சு தான் அப்படின்னா அந்த பஸ்ஸில் ஏறியாச்சு. அப்படி இல்லைன்னு வைங்களேன், இடையில எப்போயாவது தனியார் பஸ் வந்து வரும். இப்படி அந்த பஸ்ஸை விடக்கூடாது அப்படின்னா அதில் ஏறியாச்சா, நின்றுக்கிட்டு தான் போய்கிட்டு இருக்கோம். அப்போ ரொம்ப நேரம் கழிச்சு இந்த Parakalakottai ஸ்டாப்பும் வருது. அங்கே வந்து யாரும் அதிகம் ஏறலை, ஏன்னா 2-3 பேர் தான் ஏறினாங்க. ஏன்னா ஏற்கனவே ரொப்பிக்கிட்டு தான் பஸ் வருது, அதுக்கு மேலே ஏற முடியாது, ஏன்னா தொங்கிக்கிட்டு தான் வந்து போகலாம். இப்படி அங்கேருந்து கிளம்பி பஸ்ஸு வந்து பார்த்துட்டிங்கன்னா வந்துக்கிட்டே இருக்குது. கிட்டத்தட்ட 40 கிலோமீட்ரு. அந்த கிலோமீட்ரு வந்து பார்த்துட்டிங்கன்னா உட்காரவே இல்லைங்க. நான் கிட்டத்தட்ட கடைசி ஒரு 3 கிலோமீட்டர் 4 கிலோமீட்டரில் தான் நான் வந்து உட்காந்தேன். இனிமேல் உட்காந்தா என்ன, உட்காரலன்னா என்ன. கிட்டத்தட்ட காலையில் 7:30க்கு கிளம்புனாலும் கும்பாபிஷேகம் 10:30க்கு வந்து முடியுது. வீட்டுக்கு வந்தது கிட்டத்தட்ட ஒரு 4:45 5 மணி இருக்கும். அப்போ தான் வந்தோம். காலையிலேருந்து சாப்பிட்ல. 5 மணிக்கு வந்தோடனே சரி ஓகே எல்லாம் ரெடி ஆகிட்டு சாப்பிடுவோன்னு பார்த்தா, ஆனால் அப்போ தான் ஒரு ஃபங்க்ஷன் வந்து ஒரு 5:30 6 மணிக்கு. அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்பி மறுபடியும் அவசர அவசரமாக, அதுவும் ரொம்ப ஏகப்பட்ட கிலோமீட்டர், அது பைக்கில் வந்து போயாச்சு. அங்கே போயிட்டு ஒரு 7 7:30 போல் தாங்க காலை சாப்பாடே சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் அந்த ஃபங்க்ஷன்லாம் முடித்து வீடுக்கு வந்துட்டு வர்றதுக்கே 8:30 ஆகிட்டு. அன்றைக்கி வந்து தூங்கினா 2 நாள் சும்மா கை காலெலாம் அந்தளவுக்கு வலிக்குதுங்க. ஏன்னா அங்கே பஸ்ஸில் நெரிச்சிக்கிட்டு வந்தது, அங்கே நடந்தது ஏகப்பட்ட விஷயம் வந்து நடந்துச்சு அந்த ஒரு நாள் 2 நாளில். இதெல்லாம் கேட்டிங்கன்னா இது சொல்லுமா வேணாமா, இதை எடுப்புமா வேணாமான்னு யோசித்தேன். சரி யாம் பெற்ற இன்பம் அதை எல்லாத்தையும் வந்து தெரியப்படுத்துவோம் அப்படின்ட்டு தான் வந்து அதை எடுத்தோம். அதை எத்தனை பேர் பார்த்துருப்பீங்க, அதுவும் கடைசியாக எத்தனை பேர் பார்த்துருப்பீங்க அப்படின்னு வந்து தெரியலை. பட் கண்டிப்பாக அந்த கோவில் வந்து பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஒரு கோவில். இந்த கோவிலுக்குன்னு ஒரு வரலாறு இருக்குது, அதை நான் வந்து சொல்ல விட்டுட்டேன் பார்த்தீங்களா. இந்த கோவில் எப்படி உருவானுச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு வரலாறு இருக்குது. வான்கோபர் மகாகோபர் அப்படின்னு 2 ரிஷி வந்திருக்காங்க. அதாவது 2 முனிவர் வந்திருக்காங்க. 2 முனிவருக்குள்ளே வந்து சண்டை நடக்குது. எப்பா இல்லறம் பெஸ்ட்டா இல்லாட்டி துறவரம், துறவியாக இருக்கிறது கல்யாணம்லாம் பண்ணாமல் இருக்கிறது பெஸ்ட்டா அப்படின்னு சண்டை நடக்குது. இப்படி சண்டை நடந்தோடனே ஒரு முனிவர் இப்படி சொல்கிறாரு துறவரம் பெஸ்ட்டுன்னு, இன்னொருத்தர் இல்லறம் தான் பெஸ்ட்டுன்னு சொல்கிறாரு. இப்படி சண்டை வந்தோடனே சிதம்பரம் நடராஜர் கோயிலில் வந்து இது மாதிரி சொல்கிறாங்க. அங்கே சிவன் சாமி இருக்காங்களே, அங்கே போய் இது மாதிரி சால்வ் பண்ண சொல்கிறாங்க. அப்போ தான் வந்து அவர் வந்து சிவன் சாமி வந்து இங்கே ஆலமரத்திட்ட வந்து காட்சி அளிக்கிறாங்க. அங்கே சிதம்பரத்தில் கார்த்திகை மாதம் திங்கக்கிழமை நட சாத்தினத்துக்கு அப்புறம் நைட்டு 12 மணியை போல் இங்கே வந்ததாக சொல்லப்படுது. அப்படி இங்கே தோற்று வச்சு இவங்களை வந்து சால்வ் பண்ணுறாங்க. 2 பேரும் சொல்கிறத கேட்டுட்டு 2 பேருக்கும் பொதுவாக வந்து தீர்ப்பு கொடுக்குறாங்க. இல்லறமும் பெஸ்ட்டு, துறவரமும் பெஸ்ட்டு, ஆனால் அந்த அறநெறியை வந்து பின்பற்றி இருக்கணும் அப்படின்னு வந்து ஒரு தீர்ப்பை கொடுப்பாங்க. இப்படி பொதுவான தீர்ப்பை கொடுத்ததுனால Pothu Aavudayar கோவில் அப்படின்னு வந்து பேர். 2 பேருக்கும் மத்தியஸ்தம் பண்ணதுனால மத்தியபுரீஸ்வரர் கோவில் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட அங்கே கார்த்திகை மாதம் திங்கக்கிழமை நட சாத்தினத்துக்கு அப்புறம் இங்கே 12 மணிக்கு இங்கே வந்தாங்கல்ல, அதனால தான் ஒவ்வொரு திங்கக்கிழமை 12 மணிக்கு வந்து இங்கே நட வந்து திறக்கிறது. அதையும் தாண்டி சோமவாரம் அந்த கார்த்திகை மாதம் அந்த 4 திங்கக்கிழமை பயங்கர ஃபேமஸான ஒரு திருவிழாவாக வந்து நடக்கும். இந்த திருவிழாவை பற்றி, இந்த கோவிலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்கள் மனசுக்கு என்ன தோணுது? அதை கீழே கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு நேரடியில் நான் உங்களை சந்திக்கிறேன். Bye guys.